எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புதோம். இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு சப்ஸ்கிரைபர் இருபது நிமிஷம் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தவ. அதுக்காக தான் இந்த வீடியோவை கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். எங்களோட ஆசை தான் என்ன நிறைவேறலை, அவங்க ஆசையாவது நிறைவேறட்டுன்னு தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். அடுத்து நம்ம சேனலில் வீடியோ வர்றதும் வராததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏக்கா, ரொம்ப நேரமாக நம்ம பக்கத்தில் ஒரு பிள்ளை நின்றுட்டுருக்கு. அந்த பிள்ளை யாருக்கா? எனக்கும் யாருன்னு தெரியலையே. அந்த பிள்ளைகிட்டே நம்ம கேட்டுருவோமா? நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியணுமா? சொன்னால் நல்லாயிருக்கும். இந்த கதையை தொடர்ந்து பாருங்க, அப்புறமா நான் யாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. அப்புறம் இதுக்கு ஒருத்த மூஞ்சி ஒருத்த பார்த்துக்கிட்டு இருக்கணும்? கதைக்குள்ளே போயிட வேண்டியது தானே. ஓ, போலாமே. என்னத்த உங்க முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரியுது? என்னமே எப்பவுமே இப்படிதான் மருமோளே, எப்பவுமே இப்படியே சிரிச்சுக்கிட்டு தெரிய போறியே. பார்க்குறவிய உங்களுக்கு கிறுக்கத்தை பிடிச்சிருக்குன்னு நினச்சிட போகிறவ. நபரு, இப்படி ஏட்டிக்கு போட்டியே பேசுகிற வேலையை என்கிட்ட வச்சுக்கிடாத. சத்தம் கட்டாம சோலையை பார்த்துட்டு போ. சரி சரி, என் சோலையே பார்க்கேன். கிச்சனில் எதுக்கு சாப்பாடை வக்க வக்கையாக வாங்கி கொண்டு வச்சிருக்கிய? என்னது வாங்கி கொண்டு வச்சிருக்கேனா? அந்த சாப்பாடை நான் ஒன்றும் வாங்கி கொண்டு வைக்கலை. எங்கள் பரம்பரைக்கு அப்படி வாங்கி சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அப்போ வேற எப்படி சாப்பிடுமோ உங்கள் பரம்பரை? இந்த ஒரு மருமலே, இந்த நக்கல் பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம். மருமோன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற. நான் சொன்னதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பேசுறிய. கிச்சனில் வாங்கி வச்சிருக்க சாப்பாடு ஹோட்டலில் உள்ளதா, அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதான்னு கேட்டேன். அதெல்லாம் நீ பண்ணுவா. நான் எப்பவுமே என் கைப்பட தான் சமைச்சு சாப்பிடுவேன். ஓ, அப்போ அவ்வளோ சாப்பாடையும் நீங்கள் தான் செஞ்சீங்களா? எப்படி ஏத்தா அவ்வளோத்தையும் நீங்கள் ஒத்தையிலே செஞ்சிய? இப்போ அதை நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிற? இல்லை, அவ்வளோ சாப்பாடையும் ஒத்தையில் செஞ்சிருக்கீல, எப்படி செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கிட்டா கொஞ்சம் பாராட்டலாம்னு தான் கேட்டேன். உன் பாராட்டை தூக்கி குப்பையில் போடு, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. வேண்டான்னா விடுங்க, அதுக்கு எதுக்கு கோவப்படுதியே? கஷ்டப்பட்டு அவ்வளோ சாப்பாடையும் ஒத்தையிலே செஞ்சிருக்கேன். எனக்கு வேற ரொம்ப வயிறு பசிக்குது, உள்ளே போய் சாப்பிடுங்க. ஏ உமா, ஒரு நிமிஷம் நில்லு. என்னத்த எதுக்கு நிற்க சொன்னியே? அந்த சாப்பாடு ஒன்றும் உனக்கு திங்கன்னு செய்யலை. ஓ, அப்போ இந்த சாப்பாடை நீங்கள் தெரு தெருவாக கொண்டு விற்கவே போறியே? ஏன் அத்தை இப்படி எங்கள் மானத்தை வாங்குதியே? நான் எப்போ உன்கிட்ட இந்த சாப்பாடெல்லாம் விற்க போகிறேன்னு சொன்னேன்? அப்போ விற்கிறதுக்காக செய்யலையா, வேற எதுக்காக செஞ்சியே?
ஏன் அனு வர, அவளுக்காகத்தான் செஞ்சேன். என்னது அனு வராளா? அவளை யார் இங்கே வர சொல்லி சொன்னது? ஏன் மூவ இங்கே வர்றதுக்கு யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும்? என்ன கேட்காம இந்த வீட்டு வாசல்ல அவ மிதிக்கக்கூடாது. நானும் போன போட்டும் போன போட்டும் மருமகளாச்சேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் தான் அத்தை மாமியாராச்சே மாமியாராச்சேன்னு தான் பொறுத்து போயிட்டுருக்கேன். மம்மி பாடி என் செல்லம், என்ன செல்லம் இழைச்சி போயிட்ட?
உங்க கையால சாப்பிடலாமா, அதான் இப்படி ஆயிட்டேன்.
நல்லா ஊதி வச்ச பலூன் மாதிரி இருக்கேன், இவ இழைச்சி போயிட்டாளாங்கோ. பாசம் கண்ணை மறைக்கணும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் இவ்வளோக்குள்ள மறைக்கணும்னு நான் கேள்விப்படலை. என்னன்னு கையில் பேக் ஒன்றும் கொண்டு வர வந்திருக்க?
கையில கொண்டு வந்தனம்மா.
ரெண்டு பேரும் அதை அங்கே தேடாதுக்கு கிடைக்காது.
என்ன நீ வந்து வரமே என் பேக் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கிய?
உன் பேக்கை நான் எடுத்து ஒளிச்சு வச்சேன், அதை நீ பார்த்த.
இதை பார்த்து வேற நான் சொல்லணுமாங்க? என் பேக்கு உங்க பக்கத்துல தானே இருக்குது. என்ன நீ மூஞ்சில மேக்கப் எல்லாம் பலமா போட்டிருக்கிய?
நான் போட்டிருக்கிறது மேக்கப்பு, அதை நீ பார்த்த. ஆமாம் மருமகளே, நான் கூட கொஞ்ச நேரத்துக்கு முந்தி பார்த்தேன், மேக்கப் போடாமல் தானே நின்று, அதுக்குள்ளே எப்படி போட்டேன்? ரெண்டு பேரும் சத்தம் கட்டாமல் போயிருங்க, என் வயிற்றுச்சல வாங்காதுங்க. எம்மா என்னம்மா வலி வலிக்குது. இந்த பேக்குக்குள்ளே கல்லை வச்சு கொண்டு வந்திருக்காளோ தெரியலையே. அப்புறம் வந்து உன்னைய கவனிச்சுக்கிடுதேன்.
கவனிங்க கவனிங்க, அதுக்காக தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னம்மா இந்த அண்ணி என்ன திருந்தவே இல்லை.
அவ கிடக்கா லூசு, அவ எப்பவுமே அப்படிதான்.
இப்ப அம்மாவது வீட்டில் ஏதாவது வேலை செய்யாவல இல்லை சுற்றி சுற்றி தான் திரிக்காவல?
நாய் வாலை நிமித்த முடியுமான்னு அதே மாதிரி தான் இந்த உமாவையும் திருத்த முடியாது.
இதுக்கு மேலே இவியலை இப்படி விட்டு வைக்காதுங்கம்மா.
நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, இவளை மாற்ற முடியல. இவ திருந்துக்கிறது மாதிரி தெரியல. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அந்த கவலை என்னமே உங்களுக்கு வேண்டாம், அதை நான் பார்த்துக்கிடுவேன். அதுக்குன்னு தானே நான் இப்போ இங்கேயே வந்தது. எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குதுமா, சாப்பிட்றதுக்கு என்ன இருக்கு?
என் செல்லக்குட்டிக்கு ரொம்ப வயிறு பசிக்குதா? உனக்குன்னே அம்மா ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சி இட்லி தோசை சப்பாத்தி பூரின்னு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்.
இடியப்பம் செஞ்சு வச்சிருக்கலாமா?
என் செல்லத்துக்கு இடியப்பம் பிடிக்குங்கிறது அம்மாவுக்கு தெரியாதா? இடியப்பமும் செஞ்சு வச்சிருக்கேன்.
எல்லாம் கிச்சன்ல தானம்மா இருக்கு.
ஆமாண்ணு, அங்கே தான் இருக்கு.
இந்த அண்ணி வேற அங்கே தானம்மா போயிருக்காவ, அவளத்தையும் எடுத்து காலி பண்ணிட போறாவ. போவோம்.
ஆமாண்ணு, இந்த விஷயத்தில் அவளெல்லாம் நம்பவே முடியாது. அவ திங்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளே நம்ம அங்கே போயிடுவோம்.
ஏம்மா இன்னைக்கு மதியம் சாப்பிடறதுக்கு பிரியாணி செய்வோமா?
எனக்கு பிரியாணியெல்லாம் செய்ய தெரியாதானு.
எனக்கு செய்ய தெரியுமா, நான் செஞ்சு தரேன்.
ஏன் செல்ல, இந்த வயசுலேயே பிரியாணி செய்ய படிச்சிட்டியே. பிரியாணி எப்படி செய்யணும்னு அம்மாவுக்கு சொல்லி தருவியா?
அதான் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்லி தரேம்மா. முதல்ல இப்போ சாப்பிட்றத பார்ப்போம்.
சரி வா, உனக்கு அம்மா கைப்படவே எடுத்து வச்சு தாரேன்.
அம்மானா அம்மா தான்.
அம்மா செஞ்ச சாப்பாடுலாம் எப்படி இருந்தானு?
நல்லா இருந்துச்சுமா. இந்த அண்ணி எங்கம்மா அனக்கல்ல
ரூமுக்குள்ளே தான் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கு.
நம்ம சாப்பிட முச்சில எதுக்குமா அது எங்கே வரல?
அது வேற ஒன்றும் இல்லைன்னு, நம்ம சாப்பிட்ட பாத்திரத்தெல்லாம் அவளை கழுவ வச்சிருந்தான் வராமல் இருப்பா.
ஓ, வராமல் இருந்தோடனே பாத்திரம் கழுவுறதுலேருந்து தப்பிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு இருக்காவ்ளோ. அது இந்த அணுக்கிட்ட நடக்காது.
நீ நினைக்கிற மாதிரி இல்லைன்னு, அவ சரியான திமிரு பிடிச்சவா. அவ ஒரு ஸ்பூனை கூட கழுவ மாட்டா. அப்படி இருக்க சொல்ல அவளை பாத்திரத்தை கழுவாளா?
அவ்வளோ பாத்திரத்தையும் அவியலை கழுவ வைக்க வேண்டிய வேலையை நான் பார்த்துக்கிடுதேன். நான் அவியலை கூப்பிட்டு பேச முச்சில நீங்கள் எதுவுமே பேசாதுங்க. நீங்கள் அந்த சோபாவில் உட்காந்து வேடிக்கை மட்டும் பாருங்க, மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிடுதேன்.
சரி அனு, அவகிட்ட பேச முச்சில மட்டும் நீ ஜாக்கிரதையாவே பேசு.
ஆ சரிம்மா. அண்ணி கொஞ்சம் இங்கே வாங்க.
இப்போ என்னை எதுக்கு கூப்பிட்ட?
கிச்சனில் பாத்திரம்லாம் அழுக்கா கிடக்குது, அதெல்லாம் கழுவிடுங்க.
என்ன சொல்லுவ?
இவ்வளோ நாளும் உங்களுக்கு வேலை தான் செய்ய தெரியாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போதான் புரியுது, நான் பேசுகிற பாசை கூட உங்களுக்கு புரியலைன்னு.
என்னம்மா இவ வேற மொழியை பேசுறது மாதிரியும் அது எனக்கு புரியாத மாதிரி சொல்லுகா. நீ பேசுறது tamil தானே, எனக்கு நல்லாவே தெரியும்.
வேற எதுக்கு வாயை பழந்துட்டு என்ன சொல்ற அப்படின்னு சொன்னியே?
என்ன நீ வேலை செய்ய சொன்னாலும் அதான் அப்படி கேட்டேன்.
நீங்க என்ன பெரிய மகாராணியா வீட்டில் ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துருக்கிறதுக்கு?
நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த வீட்டில் ஒரு வேலையும் செய்யாம தான் இருக்கேன். ஏனுமையும் வேலை எதுவுமே செய்ய மாட்டேன். உன்னால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க போ.
சரி, அப்போ நான் சொல்லுகிறதையும் காது கொடுத்து கேளுங்க. அங்கே கிடக்கிற பாத்திரங்களெல்லாம் கழுவலன்னு வச்சுடுங்க. உங்களுக்கு இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு சாப்பாடே கிடையாது.
இந்த பாரு, இப்படி மிரட்டுக்கு வேலையெல்லாம் வச்சுக்கிடாத.
நான் எங்கே மிரட்டுனே? என் மூஞ்சிய பார்க்க மிரட்டுகிறது மாதிரியா தெரியுது?
பாத்திரம் கழுவாம நான் சாப்பிட்டா நீ என்ன பண்ணுவ?
என்னைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாது அண்ணி.
இன்னைக்கு மட்டும் தான் நான் பாத்திரம் கழுவேன், மற்ற நாள்லாம் நீ தான் கழுவணும்.
அதை அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இப்போ கிடக்கிற பாத்திரத்தை போய் கழுவுங்க.
திமிரு பிடிச்சவ ஒரேடியே ஒளிஞ்சு போயிடுவேன்னு நினச்சா வந்துட்டாளே.
இப்போ என்னன்னு சொன்னீங்க?
அங்கே கிடக்கிற பாத்திரம் மட்டும் கழுவணுமா இல்லை துணியை தான் துவைக்கணுமா?
முதல்ல பாத்திரத்தை கழுவுங்க அண்ணி, அப்புறமா சாப்பிடுங்க. துணி துவைக்கிறதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கிடலாம்.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கேனா? தவளை தன் வயல் கெடுன மாதிரி நானே என் வாயை கொடுத்துக்கிட்டு மாட்டிக்கிட்டு கிடக்கனே.
நீங்க சொன்னது சரிதானே, உங்களை பார்த்தா அப்படிதான் தெரியுது.
எது மாதிரி தெரியுது? எது மாதிரி தெரியுது?
நீங்க தானே அண்ணி இப்போ கொஞ்சம் முந்தி சொன்னீங்க தவளைன்னு, அதே போல தான் நீங்க தெரியுதிய. இப்படியே பேசிட்டு இருக்காம உள்ள போய் வேலையை பாருங்க. நேரம் கடத்தி நீங்க சாப்பிட போனீங்கன்னா சட்னி எல்லாம் கெட்டு போயிடணே. எப்படிம்மா என்னோட பேச்சு?
என் செல்லம் என்னம்மா பேசுதா? உன் பேச்சை கேட்டுட்டு உன் அன்னிக்காரி பாத்திரத்தெல்லாம் கழுவ போயிட்டாளே. என்னம்மா என்ன செய்ய போறானு?
இப்போ பாத்திரம் தானமா கழுவ வச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், பாத்ரூமையே கழுவ வைக்கேன்.
அரை மணி நேரத்திற்கு பிறகு இந்த வீட்டில் ஒரு ரூபாய் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு என்னம்மா பாடுபடுத்துகா? பாத்திரத்தெல்லாம் தேய்க்கணுமா, பாத்திரத்தெல்லாம் கழுவணுமா, கழுவுன பாத்திரங்களெல்லாம் அடுக்கியும் வைக்கணுமா? என்ன என்ன இந்த வீட்டு வேலைக்காரின்னா நினைச்சா எனக்கு ஒரு ஆத்திரத்துக்காக மூஞ்சிலனாலும் குத்து விட்டுருப்பேன். என்ன பண்ண குடும்பமாச்சேன்னு அமைதியாக போயிட்டுருக்கேன்.
என்னன்னு நானும் கொஞ்ச நேரமா பார்த்துட்டு இருக்கேன். தின்ன சோறு செமிக்கலையா, கையை காலை ஆடிக்கிட்டு கிடக்குதியே. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யணும். அப்படி செஞ்சாலே உங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது.
நபரனு, நானே இவ்வளோ நாள் கழிச்சு நீ வந்தியேன்னு உன்னைய திட்டக்கூடாதுன்னு இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன். சும்மா சும்மா இனிய கோவப்படுத்தி பார்க்காத.
இந்த பாருங்க அண்ணி, இப்படி வித்த காமிச்சு ஏமாத்துக்க வேலையெல்லாம் எங்கள் அம்மையோட விட்டுருங்க, என்கிட்டலாம் காமிக்காதுங்க. ஒரு வேளை உங்களுக்கு ஒழுங்கா செய்ய தெரியுதா? எதுவுமே செய்ய தெரியல. நீங்கெல்லாம் வாய் பேசக்கூடாது.
நபரு, என்னைய பேசக்கூடாதுன்னு சொல்ல உனக்கு உரிமை கிடையாது.
நீங்க தப்பு பண்ணா அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ சொல்லு?
நானும் தான் அண்ணியாச்சே கை நீட்டக்கூடாதுன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னையும் கோவப்படுத்தி பார்க்காதுங்க, அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை.
ஒருவேளை நான் எதுவும் பேசணும்னா இவ என்னைய அடிச்சு விடுவாளோ? அடிச்சாலும் அடிச்சு விடுவா. இவகிட்ட நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
பார்த்தா அப்படி இருக்கிறது மாதிரி தெரியலையே.
தெரியலனா என்ன எதுக்கு இதுலயே நின்றுட்டு இருக்க? முதல்ல போய் டாக்டரை பார்க்க வேண்டியதுதானே.
நான் இதுக்கு டாக்டர்கிட்ட போனா நீங்க பண்ணிட்டானே.
இப்போ தெரியலன்னு சொன்னது நீ தானே, அதனால நீ தான் போகணும். என்ன நடக்குதுங்க? கொஞ்ச நேரம் கண்ணசர விடுதீரா, இப்படி ரெண்டு பேரும் கிடந்து கத்திக்கிட்டு கிடக்குதியே.
இந்த அண்ணி தாம்மா என்னைய கோவப்படுத்துது.
அவ புத்தி எனக்கு தெரியும், தெரிஞ்சுதானே உன்னைய நான் சும்மா இருக்க சொன்னேன்.
நீங்க அவிகளுக்கு ரொம்ப இடம் கொடுத்து வச்சிருக்கிய, அதை நம்பி தான் அவி இந்த ஆட்டம் ஆடுகாவ. இவைகளெல்லாம் எப்படி சரி கட்டணும்னு எனக்கு தெரியுமா? நீங்க உள்ள போங்க.
சரி அனு, நான் உள்ள போறேன். அவ கை உன் மேல படாம பாத்துக்க.
ஏன் மேல அவைய கை நீட்டினோம்னா வெளில நான் சும்மா விட்டுருவேனா? அதை நான் பார்த்துக்கிட்டேம்மா. இவ்வளோ நாளா நீங்க எப்படி இருந்தீங்களோ தெரியாது, ஆனா இன்னில இருந்து வீட்டு வேலையெல்லாம் கண்டிப்பா செஞ்சாக்கணும்.
செய்யலைன்னா என்ன பண்ணுவேன்?
செய்யலைன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள இடம் இல்லை.
அதை சொல்ல உனக்கு உரிமை இல்லை.
நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாரையாவது கூட்டிட்டு வாங்க, அவைய கிட்ட கேட்டு பார்ப்போம் எனக்கு உரிமை இருக்கா இல்லையான்னு.
நான் இப்பவுமே போய் கூப்பிட்டு வரேன்.
தாராளமா கூட்டிட்டு வாங்க. I am waiting அண்ணியாரே.
என்னன்னு வெளியில போய் யாரை கூட்டிட்டு வரதா சொல்லிட்டு போறா?
ஏதோ அவளுக்கு தெரிஞ்ச வேலை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு போறாவம்மா.
எனக்கு தெரிஞ்சு இவ கூப்பிட்டு எவளும் வர போறதில்ல.
என்னம்மா சொல்றீ? இவிய கூப்பிட்டா யாருமே வர மாட்டாவளா?
இந்த ஊருக்குள்ள உன் அண்ணி அவ்வளோக்குள்ள நல்ல பேரா வாங்கி வச்சிருக்கா. நான் நினைக்க அநேகமா அந்த சீலாவையும் அவாக்கா மாலாவையும் தான் கூட்டிட்டு வருவான்னு.
அவிய ரெண்டு பேரும் தான் இந்த அன்னைக்கு தோஸ்தம்மா.
தோஸ்துன்னெலாம் சொல்ல முடியாது, என்ன பண்ணான்னு தான் இவகிட்ட பேசுவாளுவ.
அவிய யாரை வேணாலும் கூட்டிட்டு வரட்டும், நான் பார்த்துக்கிட்டேம்மா. இப்போ முதல்ல நம்ம பிரியாணி செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஒரு வழியா பிள்ளைங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பியாச்சு. கொஞ்ச நேரம் உள்ள போய் படுப்போம். படுக்கணும்னு கிளம்பும் போதுல தான் இந்த உமா வருவா. அவளுக்கு என்ன வீட்டில் ஒரு வேலை வெட்டியும் கிடையாது, சும்மா தின்னுட்டு தின்னுட்டு லாந்த வேண்டியதான். நம்ம நிலைமை அப்படியா? வாடி உமா, என்ன இந்த பக்கம்? என்னடி ஆச்சு, மூஞ்சிய தொங்க போட்டுட்டு வந்திருக்க?
எனக்கு அங்கே போகவே பிடிக்கல.
யார் வீட்டுக்கு போக பிடிக்கல?
எங்க மாமியார் வீட்டுக்கு தான்.
மறுபடியும் மாமியார் கூட சண்டையாங்க. ஏண்டி உமா இப்படி இருக்க? உன்னால சண்டை போடாம இருக்க முடியாதோ?
நான் சண்டை போடலக்கா, அவிய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தான் என் கூட சண்டை போடுதாவ.
ஒன்று உன் மாமியார், என்னொன்று யாரு? ஊர்ல இருந்து நாத்தனாருன்னு ஒருத்தி வந்திருக்கா, அவ தான். அவ என்னடி உன்ட்ட பிரச்சனை பண்ணா? ஒன்னா ரெண்டா ஓராயிரம் பிரச்சனை பண்ணுதாக்கா. பாத்திரத்தை கழுவுனா நல்லா கழுவலன்னு சொல்லுகா, வீட்டை கூட்டுனா சோபா கீழே தூசியெல்லாம் கிடக்குதுன்னு சொல்லுகா. நீ ஒழுங்கா செஞ்சிருக்க மாட்டா, அதனை போய் தான் சொல்லியிருப்பா. நீங்க கூட அவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணுதியே. எனக்கு தெரியும் நீங்க யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு. அப்படிலாம் சொல்லாத உமா, உன் மேலே தப்பு இல்லைன்னா உன் பக்கம்தான் நாங்கள் நிற்போம். ஏக்கா உமா உம்முன்னு இருக்கா? ஏதோ அவளுக்கு பிரச்சனையா அதை தான் சொல்லி புலம்பிட்டு கிடக்கா. என்ன பிரச்சனை உமா, எதுக்கு உம்முன்னு இருக்க?
என்கிட்ட ரெண்டு பேரும் சண்டை போடுதவக்கா, எனக்கு அங்கே போவதுக்கே பிடிக்கல.
ஏண்டி உமா இப்படி மொட்டையாவே பேசுற? கொஞ்சம் புரியும்படியே பேசான்.
ஊர்ல இருந்து நாத்தனார் வந்திருக்கா, அவளும் எங்கள் மாமியாரும் தான் என் கூட சண்டை போடுதாவ.
எப்படி அவ வந்தா?
அவ எப்போ வந்தா எனக்கு என்னக்கா, எனக்கு இப்போ அவ ஏன் தான் வந்தாளோன்னு தோணுது.
அவ எப்போ மாதிரி ஒருக்கா தானே இங்க வரா, அதுக்கு போய் நீ இப்படி பேசுற? உங்க நாத்தனாரும் ரொம்ப நல்லவா, அதனால நீங்க இப்படி பேசுவிய. ஆனா என் நாத்தனாரு ரொம்ப திமிர் பிடிச்சவா, வீட்டுல என்னைய ஒரு நிமிஷம் கூட நிம்மதியே இருக்க விட மாட்டேக்கா. அதுக்காக நீ அங்கிருந்து கிளம்பி வந்துட்டா எல்லாம் சரியாயிருமா?
வேற என்ன வழிக்கா இருக்கு?
சீலா, நம்ம ரெண்டு பேரும் இப்போ உமா கூட போவோம். அதை எப்படிக்கா அவ குடும்ப விஷயத்துல நம்ம தலையிட முடியும்? இந்த ஊர்ல அவளுக்கு நம்மளை விட்டா வேற யாரும் உதவுவா? என்னத்தை சீலா யோசிக்க? நம்ம போறதுனால இவ வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஆயிடக்கூடாதுலக்கா. இப்போ நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் சண்டை போட போறது இல்லையே, அங்கே போய் இவ கிட்ட பிரச்சனை பண்ணாதுங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவோம். ஆ சரிக்கா, அப்போ இப்போ உடனே போயிட்டு வந்துடுவோம்.
நீங்க போங்கக்கா, நான் வரல.
என்னடி உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கு? உனக்காக தான் நாங்களே இங்கேருந்து கிளம்புவோம், நீ எதுக்கு வர மாட்டேன்னு சொல்லுங்க.
அங்கே போன அன்னைக்கு என்னையும் என் மாமியாரும் நாத்தனாரும் திட்டுவாவ.
அவிய ரெண்டு பேரும் திட்டாம நாங்கள் பார்த்துக்கிட்டோம், தைரியமா எங்கள் கூட வா.
கண்டிப்பா அவிய திட்டாம நீங்க பார்த்துக்கிடுவீங்களா?
எத்தனை வாட்டி சொல்லுது, கண்டிப்பாக திட்டாம பார்த்துக்கிட்டோம். சத்தியமா? என்னடி சின்ன பிள்ளை மாதிரி சத்தியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க?
நீங்க சத்தியம் பண்ணாதான் நான் உங்க கூட வருவேன்.
சத்தியமா அவிய ரெண்டு பேரும் உன்னை திட்டாம நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
நீங்க பண்ண சத்தியத்தை நம்பி தான் இப்போ நான் உங்க கூட வாரேன்.
சரி வா போவோம். சீலா, சமையல்லாம் முடிச்சிட்டியா? சோறெல்லாம் வாங்கிட்டேன்க்கா, இனிமே வீட்டுக்கு போய் தான் குழம்பு வைக்கணும். நீ சமையல் பண்ணிட்டியா? நானும் என்ன சமையல் செய்யலை, இவளை விட்டுட்டு வந்து தான் செய்யணும்.
ஆ போயிட்டு வாங்க. ஏன்க்கா கோவத்தில் வர்றிய? ஏன் தான் நல்லா இருக்கிற குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுங்கள் போல தெரியல. யாருக்கா உங்க குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுங்க? நான் என்னை பற்றி பேசலை மல்லிகா, இந்த உமாவை பற்றி தான் பேசினேன். இப்போ அவிய குடும்பத்தில் யாருக்கா அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்குது? நாத்தனாருன்னு ஒரு புது கேரக்டர் வந்து இறங்கியிருக்காளாம். அவ தான் இவளுக்கு பிரச்சனை பண்ணுகா. அவளா நாங்களான்னு ஒரு கை பார்க்க போகிறோம். மூணு பேராக போன அன்னைக்கு காரியம் உருப்படாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதனால நானும் உங்கள் கூட வரேன்க்கா. ஆமாம் மல்லிகா, நான் கூட அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி மல்லிகா, அப்போ நீயும் எங்கள் கூட வா. போயிட்டு அரை மணி நேரத்தில் வந்துடலாம்லக்கா. அரை மணி நேரம் எதுக்காக போது? அங்கே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பேசிட்டு வந்துட வேண்டியதுதான். உங்கள் அம்மா கிட்ட போய் சொல்லணுன்னா சொல்லிட்டு வா. எங்கள் அம்மா இப்போ தான் எங்கள் மாமா வீட்டுக்கே போகிறாவ. அவிய வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் கூடுதல் ஆகும்க்கா. அதுக்கு முந்தி நம்ம அங்கே போயிட்டு வந்துடலாம். நாலு பேரும் போகிறோம், அவளை உண்டு இல்லைன்னு பண்ணுக்கும். ஒரு சுறவழி கிளப்பியதே. இந்த கிழவி வேற எதுக்கு வராள? ஏன்க்கா இந்த பாட்டி வர முதல்ல போகக்கூடாதா? அந்த கிழவி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்காது, ஏட்டிக்கு போட்டி ஏதாவது பேசும். என்ன எல்லாரும் கூட்டமாக எங்கே போறிய? நான் சொன்னேன்ல மல்லிகா, அதோட குசும்பு ஆரம்பிச்சது பத்தியா? என்ன பிள்ளைகளா, நான் கேட்க கேட்க பதில் சொல்லாம கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்கே. நானும் கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன். இது வேற கோவத்தை தூண்டி விட்டுட்டே இருக்க. எதுக்கு நாலு பேரும் ஒன்றையும் பேச மாட்டேங்குதே? வாயில் என்ன மண்ணை வச்சிருக்கே? நான் மொத்த கோவத்தை அங்கே இறக்கலான்னு பார்த்தா இந்த கிழவி விடாது போல. இதில் என்னைய பார்த்து எவ்வளோ கிழவின்னு சொன்ன மாதிரி இருந்து இதில் போகிற நாலு பேருமே முக்கா கிழவிய. என்னைய பார்த்து கிழவின்னு சொன்னது எப்பா? பாட்டி, நாங்கள் ஒரு வேலை விஷயமா போகிறோம், அப்புறமா உங்ககிட்ட பேசுவோம். ஆமாம், இவ மட்டும்தான் வேலை விஷயமா போகிறான், நாங்கெல்லாம் வெட்டியெல்லாம் போகிறோம். சும்மா சும்மா வெட்டியாக ஊரை சுற்றுக்குது. ஆனால் பேருக்கு நாங்கள் வேலை செய்யணும்னு சொல்லுகிறது. உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? எதுக்கு இப்படி எங்களை மறைச்சி பேசிகிட்டு இருக்கிய? வாடி, ஏன் குண்டு கொண்டா? இவ்வளோ நேரம் வாயில என்ன வாழைப்பழத்தையே வச்சிருந்தா இப்போ என்ன முழுங்கிட்டா பேசுத? நான் கேட்ட உடனே பதில சொல்லியிருக்கலாம்ல. கூறு கெட்டத்தனமா பேசாதுங்க. வெளியில போகும்போதுல எங்க போறியன்னு கேட்பாவ. உனக்கு ரொம்ப கூறு இருக்குதோ? இருந்துச்சுன்னு அன்னைக்கு நான் கேட்கறதுக்கு முந்தி எங்க போறேங்கிறத சொல்லியிருந்துருக்கலாம்ல.
வீட்டில் ஒரு நேரம் இருக்குது கிடையாது, எப்போ பார்த்தாலும் ஊர் சுற்றிட்டே தெரியுது. நீங்கெல்லாம் என்னைக்கு தான் திருந்திவிட தெரியல. ஊரெல்லாம் மாமியார் கொடுமைன்னு சொல்லிட்டு தெரியுதுன்னா உங்களை மாதிரி மருமகளோட வேலை. என்ன பாருங்க பாட்டி, சும்மா போகிற எங்ககிட்ட வம்பிழுக்காதுங்க. நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு தானே போயிட்டுருக்கோம். எதுக்கு இப்படி வம்பிழுக்கிய? உங்களெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மன்னு நினச்சி பேசுனது ஏன் தப்பு தான். நீங்கள் எக்கேடு கேட்டு போனால் எனக்கு என்ன, நான் என் வேலையை பார்த்துட்டு போகிறேன். இதுகள்லாம் என்னைக்கு திருந்த நல்லா மெனிக்கிட்டு ஊர் ஊரா திருகாழ்வ. இந்த கிழவிக்கு கிறுக்குதான் பிடிச்சிருக்கா, பேசிட்டு போகிறது பாரு. சரி, இன்னைக்கு பொழைச்சி போட்டோம். இனிமே என்னைக்கு அது ஒரு நாள் தனியை மாட்டோம்ல, அப்போ கவனிச்சு விடுவோம். அந்த கிழவிய அப்புறம் பார்ப்போம்க்கா. இப்போ என் நாத்தனாருக்கு ஒரு முடிவு கட்டுங்க. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, முதல்ல உனக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன். ஏன்க்கா இப்போ என் மேலே கோவப்படுதியே? சரி சரி, மூஞ்ச உம்முன்னு வைக்காத. வாங்க எல்லாரும் உமா வீட்டுக்கு போவோம். மல்லிகா, உங்க அம்மா கிட்ட உமா வீட்டுக்கு போகிறதா ஃபோன் பண்ணி சொல்லிடு. அங்கே போய் என்ன நிலவரம்னு பார்த்துட்டு அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. ஏ உமா, எதுக்கு பைய பைய வர வேத்துல வா.
ஆ சரிக்கா வரேன்.
எந்த காலத்தில் தான் இந்த மாமியார் மருமக பிரச்சனை தீருமோ தெரியல. சூரியன் கூட உதிக்காம இருந்தாலும் இருக்குமே தவிர இந்த மாமியார் மருமக பிரச்சனை மட்டும் தீராது. ஆமாம் ஷீலா, நீ சொல்லுகிறது சரிதான்.